இரண்டு நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு காமனான ஜாப் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அப்படின்றத பார்க்கும்போது ரோக்கி மிண்டா மற்றும் ஸ்ரீவாரி அலாய்ஸ் இந்த நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு தேவையான பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனங்கள் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா அசம்பிளி, ஃப்ரெஷ் ஷாப் அண்ட் வேர் ஹவுஸில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினான்காயிரத்துலேருந்து அதிகபட்சமாக இருபதாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி மற்றும் நிறுவனத்தை பொறுத்து இருக்கும். பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. தாம்பரம், மறைமலை நகர், எஸ்பி கோயில், சுங்குவான்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற பகுதிகளுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தங்குவதற்கான இடத்துக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதையும் பயன்படுத்திக்கலாம். வேலை நேரம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனங்களில் எட்டு மணி நேர வேலையும் இருக்குது, பன்னிரெண்டு மணி நேர வேலையும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வல்லம் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த இரண்டு பகுதிகளில் நமக்கான வேலைவாய்ப்புகள் உள்ளது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் இன்னும் எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இவர்களுடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். யாருக்குமே நீங்கள் எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.